ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, fortune telling princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்குள்ள உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு எபிசோட் புரியும் நண்பா. வாங்க நம்ம எபிசோடுக்குள்ளே போவோம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் அவள் பற்றி யோசிச்சுட்டியா, அவங்க எல்லாத்துக்கும் காரணம் மெய்டு அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு சரியான கடுப்பாகுது. அவள் நினச்சி பார்க்கல நம்ம ஹீரோயினா சரி சரி விட்டு தள்ளு, அவள் ஒரு வழியாக நம்மளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினைக்கிற. அப்படியும் பக்கத்தில் இருக்காவே அவள் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்குள்ளுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு எழும்பிட்டு வரா. கதவை திறந்தா அங்கே மேடு பேசிட்டாங்க, ஏய் கிட்டுன்னு என்ன இங்கே வந்துருச்சா, அதை டின்னர்லாம் பற்றி சாப்பிடு அப்படின்ட்டு அவன் மேடரால் பேசிட்டுச்சா. எது கிட்டுனாண்டு நம்ம ஹீரோயின் பார்க்குற யாருன்னு பார்த்தா நம்மளோட மெய்டு டூனா அதை மாறி இருப்பா, அந்த வேஷத்துலேயே இருக்கா ஆம்பளையா. நம்ம ஹீரோயின் கேட்குறா, நீ ஆம்பளையாவே இருக்கியா, உன்னை ஆக்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கடா. இதுக்கு அவன் சொல்கிறான், நான் இந்த எந்த உருவத்தில் இருந்தாலும் நான் என்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு போட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிக்கிறான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் பார்க்கல. அவன் சொல்கிறான், ஏன்டா இந்த உலகத்தில் என்னை யாராலையும் அடையாளம் காண முடியாது, நான் எல்லா வேஷத்துலையும் இருப்பேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்படியா, சரி சரி, எனக்காக நீ ஒரு வேலையும் செய்யறல அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கு அப்போ அவன் சொல்கிறான், அப்படியா, நான் உங்களுக்காக உடுப்பு கழுவுவேன், உங்களோட ரூமை சுத்தப்படுத்துவேன், அதெல்லாம் என்ன ஞாபகம் வச்சுக்கொள்றலையா நீங்கள் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. பாவமாக இவ்வளோ வேலை நான் செஞ்சிருக்கேன்ட்டு. அதுக்கு நம்ம ஹீரோயின் ஏன்னா அந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கியா அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி அவனை பார்க்குறான். அவன் ஆமாம் லேடி கமலியா, நான் அந்த வேலை செஞ்சேன் அப்படின்றான். நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா, இது ஒன்றுக்கும் உருப்படாது இது அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அவனை. அப்போ அவன் ஒரு மாதிரி கத்திரமே போகிறான். அப்போ நம்ம ஹீரோயின் சரி சரி நீ என்ன செஞ்சுக்கோமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டா. நம்ம ஹீரோயின் வாரா, இன்றைக்கு டியூக்கு அப்படின்னாலும் சஞ்சி அந்த டிவைன் பீஸ்டர் முட்டையை கொடுப்போம். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி, இல்லாட்டி கம்லியாண்ட ஒரு ஆள் கூப்பிடு யாருன்னு பார்த்தா அந்த பட்லர் ஒருத்தன் அவன் கூப்பிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட ஹாய்க்கிறான், என்ன டியூக்கை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டான். அவன் நம்ம ஹீரோயினும் ஆமாண்டவங்க. அப்போ அவன் சொல்கிறான், உள்ளே இவர் இருக்கா லிவ்லியன் இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு சாக்கு, என்ன அவரும் இருக்காரா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சாக்கு ஆகிட்டு அவன் கேட்குறான், ஏன் அவரும் இருக்கார், நீங்கள் போங்க உள்ள அப்படின்னு சொல்கிறான். பிரச்சனை இல்லாட்டி நம்ம ஹீரோயின் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை விட்டு தள்ளுங்க. நம்ம ஹீரோயின்ற முடி நனைஞ்சிக்கிறத பற்றி அவன் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா நீச்சல் ஒன்றும் அடிப்போன்னு போனேன், சும்மா நீச்சல் அடிச்சேங்க, அதால் அப்படி முடி நனைஞ்சிட்டு அப்படின்றான். அதுக்கு அவன் சிரிக்கிறான், ஹ ஹ ஹ இந்த குளிர்காலத்தில் போய்த்து நீச்சல் அடிச்சிங்களா அப்படின்னு சிரிக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்கிறான், எனக்கெல்லாம் குளிர் ஒன்றும் இல்லை, என் உடம்பு சூடாக இருக்கும், நான் போய் சூட்டை தணிச்சிட்டு வந்தேன் அப்படின்றான். அப்போ அவன் கேட்குறான், அப்போ அவங்களோட ரூமில் உள்ள அந்த நெருப்பு பற்ற வைக்கிற அதை எடுக்க வேண்டாம். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதெல்லாம் எடுக்க வேணாம், இரவையில் கூலாக இருக்கீங்க அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ அவன் ஒரு மாதிரி பார்க்குறான் நம்ம ஹீரோயினை. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி க்யூட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் சொல்கிறான், சரி சரி அதை விட்டு தள்ளுங்க, நீங்கள் இப்போ சந்திக்கலையா சந்திக்க போறீங்களா அப்படின்னு கேட்டு பின்னால் யாரோ வராங்க. யாருன்னு பார்த்தா நம்மளோட லுட்வில் வந்துட்டாங்க. லுட்வில் வந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்னத்தை நீ தேடிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோயின் ஒன்றும் சும்மாமே பார்த்துட்டு லுட்வில் அப்படின்னு போட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான். நம்ம ஹீரோயின் சிரிச்சுப்புட்டு அவன் கேட்குறான், என்ன டியூக்கை பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு ஆமாம் அப்படின்னு தான் சொல்கிறா, அதை நான் புறவை பார்த்துக்கிட்டேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ அவனுங்க வந்து சரி சரி உள்ளே போங்கண்டோம், நம்ம லுட்விலும் ஒரு மாதிரி பார்க்கவும் சரி பண்ணவும் லுட்டு தள்ள மாட்டான் போல அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் சரி ஓகே போகலாம் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் உள்ளே வாரா. உள்ளே வந்தோடனே சிவப்பு கலரில் ஏதோ நம்ம ஹீரோயினை நோக்கி வருது. பார்த்தா நம்மட ஃபீனிக்ஸ் வந்துக்கிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு சொல்லி என்ன டிவைன் பீஸ்ட்ற முட்டையை கண்டுபிடிச்சிட்டா போல அப்படின்ட்டு நம்மளோட ஃபீனிக்ஸ். அப்போ நம்ம ஹீரோயின் நினைக்கிறா இதுவும் ஒரு டிவைன் பீஸ்ட் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேனா அப்படின்ற நம்ம ஹீரோயின். சரி நம்ம ஹீரோயின்ற தோளில் போய் ஏதாவது உட்காந்துட்டு உட்காந்தோடனே நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அது சொல்லி சுத்தமான சோல் அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி ராகத்தை குந்திட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க, அவர் அப்பா இருக்கார். நம்ம ஹீரோயின் அப்பான்னு கூப்பிட்றா. அப்போ அவர் சொல்கிறார் வா வந்து இங்கே உட்காரு அப்படின்ற. நம்ம இங்கெல்லாம் பார்த்தா நம்மளோட லிவிலியன் நம்ம ஹீரோயினை ஒரு மாதிரி பார்க்குறான். பார்த்துட்டு உடனே திரும்ப பார்க்குறதுக்கு சந்தோஷம் உண்டு நம்ம ஹீரோயின் எனக்கு தான் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ திடீர்னு ஏதோ சத்தம் ஒன்று வருது, எல்லாருக்கும் காதெல்லாம் ஒரு மாதிரி நோவுது, என்ன சத்தம் இது அப்படின்னு நம்ம ஹீரோயின்லாம் காதை பொத்துறா. என்ன சத்தம் அப்படின்னு கேட்க ஒரு மாதிரி கீன்னு ஒரு மாதிரி சத்தம் ஒன்று வருது. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா நம்மளோட டியூக்கு அந்த ஒரு மாதிரி பிரேஸ்லெட் எல்லாம் இருந்துச்சு, அதுலேருந்து தான் வருது அந்த சத்தம். அதை உடனே டியூக் எடுக்கிறார், ஆச்சரியப்படுறார், என்ன இது, இது அந்த டிவைன் பீஸ்டர் முட்டை பக்கத்தில் இருந்தால் தான் இது ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்றார் நம்மளோட டியூக். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற அது என் பக்கத்துலான இருக்கு, அப்போ அதுக்கு தான் ரியாக்ட் பண்ணு போல் அப்படின்ற நம்மளோட ஹீரோயின் சொல்லிக்கிட்டு பார்த்துக்கிறா. அதை ஒரு மாதிரி பார்த்துட்டு கேட்கல. இங்கே பட்லர் பார்க்குறான், இது டிவைன் பீஸ்ட் பக்கத்தில் இருக்கா அப்போ லேடி கமலி அவங்களோட பக்கத்தில் ஏதோ ஒளி வருதுன்றாங்க. அப்போ நம்மளோட டியூக் எது கமலியோட பக்கத்துலையா அப்படின்னு இப்படி சொல்கிற, இந்த டிவைன் பீஸ்ட்ற முட்டை இதுதான் அது தூக்கத்துலேருந்து விழிச்ச வச்சிங்க அப்படின்ற நம்மளோட டியூக். அப்போ நம்மளோட இவர் கோஸ்ட்டு பட்லரை டியூக்கை பார்க்கணுமே, அவர் ஒரு மாதிரி உன்னை நினைச்ச எனக்கு பெருமையாக இருக்கு அப்படின்ற. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த முட்டையை எடுத்து காட்டுற, இதான் அந்த டிவைன் பீஸ்ட்ற முட்டை அப்படின்னு. அப்போ நம்மளோட டியூக் அந்த பிரேஸ்லெட்டை தூக்கி போடுறாரு, அது ஆகிட்ட போகுது. அப்போ நம்மளோட பட்லர் சொல்கிற டிவைன் பீஸ்ட் எல்லாம் கொடுமையானது, அதுலேயும் ஒயிட் டைகரை சத்தத்தை கேட்டாலே நிறைய பேர் பயப்படுவாங்க, அது ரத்தம் எங்கே களத்தில் இறங்கினாலும் அங்கே ரத்த வெள்ளம் ஆற ஓடும் அப்படின்னு அவர் பெரிய பீத்திட்டிக்க அந்த டிவைன் பீஸ்ட்டை, அது பெரிய மிருகம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதை கேட்டு வாயை பொளந்து பார்த்துட்டுச்சா. நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு சாக்கில் நம்ம ஹீரோயின் உறைஞ்சி போய்த்துருச்சா ஃப்ரீஸ் ஆகிக்கிட்டு. அங்கே என்னடா அப்படி நம்ம ஹீரோயின் பார்க்குறான்னு பார்த்தா அங்கே ஏதோ பூனை குட்டியாட்டம் ஒன்று இருந்துச்சு. நம்ம ஹீரோயின் இது என்ன கெட்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டிக்கா. அப்போ டியூக்கும் பார்க்குறாரு, இது என்ன இது இவ்வளோ குட்டியாக இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு அது க்யூட்டாக கியூ கியூக்குன்னு ஹத்திரிச்சு நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின் டியூக்குக்கெல்லாம் சரியான சந்தோஷம் அப்படி நம்ம இதுதான் டிவைன் பீஸ்ட்டு அப்படி நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இதானடா அப்போ டிவைன் பீஸ்ட்டு இதே பீத்தி நீங்கள் எவ்வளோ நேரம் ரத்த வெள்ளம் ரத்த ஆறுண்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் வாயப்பழந்து பார்த்துட்டீங்க. நம்மளோட கோஸ்ட்டு டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், இது ரொம்ப க்யூட்டாக இருக்கியே அப்படின்னு அவர் ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் வலிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது அப்படியா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கலாம். அவர் சொல்கிறா, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருந்துச்சு, கடைசியாக நீ இதை கண்டுபிடிச்சியா அப்படின்னு அவர் பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்கார். நம்மளோட முப்பத்தொம்பதாவது டியூக்கு வந்து பீத்திக்கிட்டு இருக்கார். அப்போ அதை பார்த்தா அது க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்கும் நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின்ட்ட மெதுவாக வரு வந்து பாஞ்சிட்டு நம்ம ஹீரோயின் பாஞ்சோடனே நம்ம ஹீரோயினுங்க அதை பிடிச்சிட்டா. பிடிச்ச உடனே அது நம்மளோட ஹீரோயின்ற தோளில் போய்த்து ஒரு மாதிரி க்யூட்டாக உரசிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது என்ன இதை நான் பக்கத்துலேயே தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்போ நம்மளோட பட் டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், என்ன அது அதுக்கு அவுட் ஆஃப் ஃபெய்த்தா அப்படின்னு. நம்ம ஹீரோயின் அதை கீழே வச்ச போனாலும் ஒரு மாதிரி பார்க்கு. நம்மளோட ஃபீனிக்ஸ் மேலேருந்து சொல்லி உன்னோட பியூர் சோலில் டிவைன் பீஸ்ட் எல்லாம் உன்னை அட்ராக்ட் பண்ணு அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துட்டு அது க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்கும், என்னைய தூக்கு அப்படின்ற மாதிரி அது ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அங்கால நம்மளோட ஹீரோயினை யாரோ கூப்பிட்றாங்க, கமலியா நீ கடைசியாக இதை கண்டுபிடிக்கிட்டேனா அப்படின்ட்டு அவர் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டுச்சு. அவருக்கு ஒரு டவுட். அப்போ இங்கே இவர் நம்மளோட முப்பத்தொம்பதாவது டியூக் கோஸ்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார், பெருமையாக இருக்கு எனக்கு இவர் நினைச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கல. நம்மளோட இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்க மாட்டாங்களான்ட்டு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஆச்சரியத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு தலை சுத்துறமே போகுது. அப்போ எல்லாரும் கத்துறாங்க, கமலியா என்ன ஆச்சு அப்படின்னு. கோஸ்ட் டியூக்கும் கத்துறார், நம்மளோட டியூக்கும் கத்துறார், கமலியா கமலியா எழுந்துரு என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கத்துக்கல. நம்ம ஹீரோயின் அப்படியே கீழே விழுந்துட்டா. விழுந்தோடனே டிவைன் பீஸ்டெல்லாம் பார்த்துட்டு என்ன நடந்துக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் இங்கே மயக்கத்தில். அப்போ நம்மளோட இவர் மெய்டு டூனா பேசுறதுல மாறினவன் பாறான், சாப்பாடு கொண்டு விட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோயினுக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க. வச்சு நம்மளோட இவர் பார்த்துட்டு சமையல்காரர் இவனுக்கு யார் இவன் அப்படின்னு ஒரு மாதிரி லுக் விட்டுப்புட்டு நம்மளோட இவர் பார்த்துட்டு அப்போ மெய்டுக்கிட்ட நம்மளோட ப டூ கேட்டு டீச்சர் என்னாச்சு அவக்கு அப்படின்னு கேட்டு டீச்சர்ல மன்னிச்சிருங்க, அவ ஈரத்தோட வந்தா அப்போ நாங்கள் அதை கவனிக்கலை ஒழுங்கா அப்படின்னு அவ யாரையும் உள்ளே வரவேணான்ட்டா அப்படின்ட்டு உங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு கோஸ்ட்டும் கத்திட்டு மிஸ் கமலியா என்னாச்சு உங்களுக்கு, நான் தான் உங்களை நலைய வச்சுட்டேனா அங்கே கூட்டிகிட்டு போய்த்து அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் அப்பா அவரை தலையை தடாவி கொடுத்துட்டு ரவிக்காரன் தம்பிக்காரன் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க, என்னத்துக்கு தான் சும்மா போய் ஸ்விம்மிங் பண்ணவோ அந்த டிவைன் பீஸ்ட்டை எடுக்கத்தான் போய் தீச்சா போல அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கான் நம்ம ஹீரோயினோட. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.